இனிமே இப்படி பாடுனா பல்ல உடைச்சிடுவேன். SPB யை திட்டிய MSV, நடந்தது என்ன? இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாம போடக்கூடிய வீடியோ உங்களை வந்து சேரும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். பல இனிமையான பாடல்களை பாடி ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர் மறைந்த பின்னணி பாடகர் SP Balasubramaniam அவர்கள். ஆந்திராவை சேர்ந்த இவர் ஒரு கல்லூரி விழாவில் பாடுவதை கேட்டுவிட்டு நீ சினிமாவில் பாடு என உற்சாகம் ஊட்டியவர் பின்னணி பாடகி எஸ் ஜானகி. அதன் பின்னர் சென்னை வந்து வாய்ப்புகளை தேடினார் SPB. இவர் முதலில் வாய்ப்பு கேட்டது இசையமைப்பாளர் MSV அவர்களிடம்தான். குரல் இன்னும் உடையவில்லை, சின்ன பையன் போல இருக்கிற, அதோடு தமிழை நன்றாக கற்றுக்கொண்டு சில வருடங்கள் கழித்து வா என MSV அனுப்பிவிட்டார். அதன் பின்னர் பல முயற்சிகள் மற்றும் பயிற்சிகளை மேற்கொண்டார் SPB. அடிமைப்பெண் படத்தில் அவருக்கு ஒரு பாடல் பாட வாய்ப்பு கொடுத்தார் MGR அவர்கள். அதுதான் ஆயிரம் நிலவே வா பாடல். அப்படியே ஜெமினி கணேசன், சிவாஜி என சில நடிகர்களுக்கு பாடினார் SP Balasubramaniam. ஒரு கட்டத்தில் MSVக்கு SPBயின் குரல் மிகவும் பிடித்து போக தொடர்ந்து அவரை பாட அழைக்கிறார். ஏனெனில் அப்போது DMS ஏறக்குறைய ரிட்டையர்ட் ஆகும் நிலையில் இருந்தார். அதோடு SPB, Yesudas, மலேசிய வாசுதேவன் போன்ற புதிய பாடகர்களும் வந்த வண்ணம் இருந்தார்கள். முத்தான முத்தல்லவோ என்கிற படத்தில் எனக்கொரு காதலி இருக்கின்றாள், அவள் 7 ஸ்வரங்களில் சிரிக்கின்றாள் என்ற பாடலை உருவாக்கினார் MSV. இதில் தேங்காய் சீனிவாசனுக்கு MSVயும் ஜெய் கணேசுக்கு SPBயும் பாடினார்கள். இந்த பாடலை எப்படி பாட வேண்டும் என SPBக்கு MSV சொல்லிக் கொடுத்தார். ஆனால் பாடல் பதிவின் போது குரலை கொஞ்சம் ஏற்றி பாடினார் SPB. உடனே MSV அவர்கள், நான் தான் இசையமைப்பாளர், நான் சொல்றபடிதான் நீ பாட வேண்டும், என்னிடம் வாய்ப்பு கேட்டு வந்த நீ அடங்கித்தான் வாசிக்க வேண்டும், என்னை ஓவர்டேக் செய்தால் உன் பல்லை உடைச்சிடுவேன் என்று விளையாட்டாக திட்டியிருக்கிறார் MSV அவர்கள். அதன் பின்னர் அவர் சொன்னபடியே பாடி முடித்துக் கொடுத்தார் SP Balasubramaniam அவர்கள். மீண்டும் இது போன்ற பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.